இருந்தது.
ஆ.
எங்கே இது உள்ளே இருந்தது மூலஸ்தானம்.
ஆ. ம்.
அந்த லிங்கம் உள்ளே இருந்தது.
ஆ.
சாயந்தரம் ஆனால் மா மாடுங்கெல்லாம் வரும், கோமாதா மேயுதுங்கள்ல காட்டில்.
ஆ. ஆ. ஆமா, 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 ஆமா.
மேய்ஞ்சுன்னா நான் இது வந்து இப்போ அங்கே நின்று பால் கறக்கும் அந்த லிங்கத்து மேலே.
சரி, சரி. ஆ.
அவரு அங்கே சா பால் குடிச்சிக்கின்னு அதே இருந்தார்.
ஓ!
கோமாதா அவர் தான் அவர்.
சரி, சரி. ஆ, ஆ. பால் எப்படி தன்னால கறக்குமா?
அவரே தானாக கறக்கும், கறக்கிறது யாரும் கிடையாது, அதே பால் கறக்கும் கோமாதா.
ஓ! சரி, சரி. ஆ. ஓ! சரி, சரி. புதன் ஸ்தலம்ன்றது?
அதான் புதஸ்தலம்.
புதன். சரி, சரி.
அன்னைக்கு கண்டுபிடிச்சி புதன்கிழமை ஓஹோ அவங்க மாட்டுக்கு சொந்தக்காரி இல்லை.
ஆமா, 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 ஆமா.
இப்போ நம்ம இப்போ மோட்டர் சைக்கிள் வச்சுருந்தா அது என்ன ஆச்சு, என்ன குறைஞ்சி போச்சு, எப்படி நம்ம கண்டுபிடிக்க மாட்டோம்.
ஆமா, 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 ஆமா.
அதுமாரி அவங்க சாப்பாடு கட்டிக்கணும். அங்கே இருந்தது கோவூர். இதுதான் கோவூர், அங்கே தான் கோவூர்.
ம். ம்.
அங்கே இருந்து லாஸ்ட்டாக வெளித்தோப்பாண்ட அதான் கோவூர்.
ஆ. ஆ.
இது கோவூர் காடு.
ஆ.
அப்புறம் என்ன தான் பண்ணுறாங்க, நம்ம எண்ணெய் திருடிடுறான் மோட்டர் சைக்கிளில் இருக்கிற எண்ணெயை திருடிங்கிறான்.
ஆ.
அவங்க எப்படி பண்ணுறதுன்னு பட்டினி பட்சமாக குஞ்சிருப்பேன்.
ஆ.
கோட்டு மூட்டை கட்டின்னு வந்தாங்க. வந்து குஞ்சு பார்த்தாங்களாம், சாயந்தரம் மாடு எப்படி ஓட்டாரான்னு பார்த்தா மாட்டுக்காரன் எங்கே போனால் இது மாடு வந்து பால் கறக்குது, அதுவே கறக்குது, சைன்னு ஊற்றுது.
ஆ. ஆ. ஆ.
அவங்க பார்த்தாங்களாம் அட்டை, யாரும் திருடல பாலை, இது லிங்கம் தான் உள்ளே சாப்பிடுது அப்படின்ட்டு மாட்டை ஓட்டின்னு போய் மறுநாளைக்கு தட்டை மோளம் தண்ணி குடம் சந்தனம் எல்லாம் எடுத்துக்கின்னு அவங்க வந்து வந்தாங்களாம்.
ஆ. ஆ.
வந்து அந்த நவதேவி படையெல்லாம் ஆளை வச்சு வெட்டி உள்ள லிங்கம் தலை தெரியுதான், இதான் இது மாதிரியே தெரியுது.
ஆ.
உள்ள லிங்கம் முழுசாக இருக்குது.
சரி, சரி.
அது பால் சுத்தம் பண்ணி மன்னன் ஒன்றா லிங்கம் இருக்குது. அதான் கோ கோ ஓர் அப்படி கோ மாதா பால் கறந்த இடம்.
ம். ம். சரி, சரி.
புரியுதுங்களா? இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் வந்து தவம் பெற்றவங்க.
ஆ, ஆ.
யார்?
ம். அந்த இருக்கிறவங்கலாம்.
கோபுரத்தில் இருக்கிறவங்களாம் நம்ம சாதாரணமாலாம் இங்கே வைக்க மாட்டாங்க. அதில் கோபுரத்தில் நம்ம இருக்கிறோம்.
ம். ம். எத்தன வருஷம் பழமையான கோயில் இது? எத்தன வருஷம் இருக்கும் கோயில் கட்டி?
எனக்கு தெரியாது, எங்கள் அப்பாவுக்கு தெரியாது.
ஆ. ஆ.
எங்கள் அப்பா இன்னைக்கு கேட்ட பிறாரு என்ன எங்கள் அப்பாவை கேட்டேன், எனக்கு தெரியாது, எங்கள் அப்பாவுக்கு தான் தெரியும்.
ம். ம்.
எங்கள் அப்பா அவங்க அப்பாவுக்கு அவங்க அப்பா தாத்தா தான் தெரியுமா இங்கே இத்தனை வருஷம் கணக்கு
ம்ஹ்ம். ஒரு ஐநூறு வருஷம் இருக்குமா?
ஆ இருக்கும்.
ம்.
எனக்கே தெரியாது, எங்கள் அப்பா சொல்லி தான் தெரியும், எனக்கு எப்படி தெரியும்?
ம்.
அதே போல் அவங்க அப்பா சொல்லி அவருக்கு தெரியும், அப்புறம் அவங்க தாத்தா சொல்லி இது தெரியும்.
ம்.
அப்படி நாலாவது தலைமுறை.
ம். ம்.
இதில் வந்து இது பொல்லாத சாமி இது சிவன்.
ஆ.
ம்ஹ்ம்.
அவர் நல்லா கொண்டாடி நல்லா கற்பூரம் போட்டு வேலை செய்யுது, சாப்பிட்ணும்.
ம்.
சும்மாவே அரிசி திருப்பி மட்டும் உம்மி திருப்பி மாட்டா உங்க வச்சுடுவாங்க ரேட்டு. அவர் பொருளை திருநா தூங்க நம்ம வரைக்கும் சொல்லுவேன் என்ன வந்துடும், நிற்காது, சோறே நிற்காது வயிற்று.
ம். ஆமா. ம். ம். ம்.
என்னடா இது அப்படின்னு அந்த மாதா ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்க. போகிற வழியில் குன்றத்தூர் போகிற வழியில் மாதா ஆஸ்பத்திரியில் அங்கே போய் பத்து நாள் அப்படியே நிற்கும்.
ஆமாமாமா. ஆ. ஆ.
வாந்தி வாந்தி பார்த்தேன். அது போகிறாங்க போதே உங்க கூட வந்தாங்க, அவங்க வேறவா?
ஆமாமா. நான் பார்த்துருக்கேன். இல்ல, இல்ல. எல்லாம் ஒரே டீம் தான்.
ஆ ஆ பார்த்து.